டாக்டர் கிருஷ்ணசாமி தமிழரே கிடையாது என போட்டு உடைத்த சவுக்கு சங்கருடைய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. என்ன நிகழ்வு அப்படிங்கிறத தெளிவாக இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய போராட்டங்கள் அது இது எல்லாமே தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லிட்டு தொடக்க காலத்தில் பேசி கொண்டிருந்த அந்த நபர் சமீப காலமாக பாஜகவிடமிருந்து நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வந்திருக்கு. அது என்ன நீங்களே புரிஞ்சுக்கங்க. நிறைய விஷயம் அவருக்கு கிடைக்க கிடைக்க உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை மக்களுக்கும் துரோகம் செய்வது போல பாஜகவின் சொம்பு தூக்கியாக மாறிட்டார். அது யாருமே எதிர்பாராத ஒரு நிகழ்வு. இப்பொழுது வரைக்கும் அதை தொடர்ச்சியாக செய்துகிட்டு இருக்காரு. அதற்கான பலனையும் அவர் அனுபவித்துக்கிட்டு இருக்காருங்கிறது ஒரு உண்மை. ஆனால் இப்படியே போய்கிட்டு இருந்தவர் சம்பந்தமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் தூத்துக்குடியில் கல் இறக்கி அவர் அறப்போராட்டத்தை நடத்தியிருந்தார். அவர் கல் இறக்குவது அப்படிங்கிறதும் கல்லை உணவு என்பதும் அது மட்டும் இல்லாமல் அருவாளோட வச்சு காவல்துறையை மிரட்டுறாரு, அதனால் அவரை உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக அறிக்கை வெளியிட்ட உடனே எல்லாருமே அவர் பக்கம் திரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. ஏன் சீமானை 24 மணி நேரத்துக்குள்ள கைது பண்ணணும், போராட்டம் வெடிக்கும் அப்படின்லாம் ஒருத்தர் அறிக்கை வெளியிடுறாரு. அந்த அளவிற்கு seeman மீது இவ்வளவு காட்டமாக விமர்சனம் வைக்கக்கூடிய நிகழ்வாக அங்கே நடந்தது அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் இவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா எளிய மக்களுக்காக பேசுகிறவங்க. ஆனால் எளிய மக்களுக்கான ஒரு விஷயத்துல தான் seeman அவர்கள் இறங்கி போராடும் போது இவ்வளவு எதிர்ப்பு வருது. சரி, ஓகே, இவர் இப்படி இருக்காரு, அப்போ உண்மையிலே இவருக்கு இதன் மேலே கோபம் வந்து seeman மீது தானா அப்படின்னா கிடையாது. யாரோ சொல்ல இவர் செய்ய அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. அண்ட் அதற்கு ஏற்ப போல வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயம் வெளிவந்திருக்கு. இதற்கு முன்பே தெரியும் இவர் வந்து தமிழரே கிடையாது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு சவுக்கு சங்கர் அவர்கள். இதை முன்பே அவர் பதிவு செய்திருக்காரு. இப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்கள் உறவுகள் மட்டுமல்லாமல் தமிழ் தேசியவாதிகள் அத்தனை பேருக்கும் தெரியப்படுத்தும் அளவிற்கு மிக அதிகமாக இணையத்தில் வைரலாக்கப்பட்டுகிறது. அந்த காணொலியுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கேன், பார்க்க விரும்புகிறவங்க பாருங்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த அருந்ததியினர் அந்த பிரிவில் இருந்த ஒரு நபர் தான். அவருடைய தாயும் சரி தகப்பனாரும் சரி, அதன் பிறகு மறுமணம் செய்யவங்க தான் இந்த தேவேந்திர குல வேளாளர். அதாவது அவர் பிறப்பால் அவருடைய அந்த இனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது அருந்ததி இனம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் அல்ல தெலுங்கர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றதுக்கு முன்னாடி, அதுதான் உண்மை, அப்படி சொல்வதற்கு முன்னாடி அவர் தேவேந்திர குல வேளாளர் இல்லை அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அவருடைய பயாலஜிக்கல் படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததி இனத்தை சார்ந்தவர். ஆனால் அவருடைய மறுமணம், தாயார் மறுமணம் செய்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளராக அந்த தந்தை இருப்பதால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டி அப்படின்ட்டு சொல்லி பட்டுன்னு அப்படியே மாறுவது அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு செயல்பாடு? அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்காக நான் போராடக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னு மக்கள் முன்னாடி நிறுத்துறது அப்படின்லாம் அப்பட்டமான ஒரு பொய்பிம்பம். அந்த பொய்பிம்பம் உடைக்கப்படுவதற்கான ஒரு தெளிவான விஷயத்தை சவுக்கு சங்கர் ஏற்கனவே வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த காணொலிய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அண்ட் இந்த நிகழ்வை பற்றி உங்களது கருத்துக்களையும் பின்னோட்டத்தில் பதிவிடுங்க.